புதுச்சேரியில் உடற்கட்டு பயிற்சியாளர் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களின் வீடுகள் சூறையாடப்பட்டன. புதுச்சேரி வம்பாகீரம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த உடற்கட்டு பயிற்சியாளரான மணிகண்டன் என்பவர் நேற்று மாலை துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது மர்ம நபர்கள் அவரை கொன்றுவிட்டு தப்பி சென்றனர். இது தொடர்பாக சந்தேகப்படும் 4 பேரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சந்தேக நபர்களின் வீடுகளை மணிகண்டனின் உறவினர்கள் அடித்து நொறுக்கி சூறையாடினர். மேலும் அவர்கள் சாலை மறியலிலும் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். காவல் கண்காணிப்பாளர் நிகழ்விடத்துக்கு சென்று பேச்சு நடத்தியதை அடுத்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.